ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சர்னுடைய ரிசல்ட்டு தேதி எப்பொழுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தொடர்ந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. அது குறித்து மிக மிக முக்கியமான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்குது. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம். அது முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சர்னுடைய final answer key, tentative answer key வெளியானது. வெளியானதை தொடர்ந்து தற்போது எஸ்ஜிடிக்கான அடுத்தடுத்த ப்ராசஸ்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது பணி நியமனத்திற்காக. இதில் அடுத்து நெக்ஸ்ட் வரப்போகிறது ரிசல்ட்டு தான். ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சிவி இருக்கும். சிவிக்கு அப்புறம் தான் கவுன்சிலிங், அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பணி நியமனம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த வகையில் எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சரினுடைய ரிசல்ட் எப்போது வரும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ரிசல்ட்டு பொறுத்த வரைக்கும் மிக மிக முக்கியமான ஒரு தகவல் கிடச்சிருக்கு. ஏப்ரல் மாதத்தின் நான்காவது வாரத்தில் கண்டிப்பாக இந்த எஸ்ஜிடிக்கான ரிசல்ட் வரும் அப்படிங்கிற மாதிரியான மிக முக்கிய தகவல் வந்து பார்த்தோன்னா வெளியே இருக்குது, நம்பக நம்பகத்தன்மையுடைய இடத்துல இருந்து. ஸோ இந்த விஷயந்தான் இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க. அதனால் இந்த ஏப்ரல் மாதத்தின் இறுதியில் கண்டிப்பாக நாலாவது வாரத்தில் நம்ம ரிசல்ட் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதுக்கப்புறம் அடுத்தடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனும் கவுன்சிலிங்கும் நடக்கும். பொறுத்திருந்து போவோம். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.